ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு சரித்திர நிகழ்வுகள் வரும்பொழுது ஒரு மாமாங்கம்னு வச்சு 10 வருஷத்துக்கு ஒரு தடவைங்கிறத மாமாங்கன்னா 12 வருஷத்துக்கு அது மாதிரி நடக்கும். அதில் திரையுலகத்துலேயும் ஒரு அந்த நடந்துச்சு. என்னென்னா 80களுடைய எண்டில் திரைப்படம் என்னென்னா கேப்டன் பிரபாகரன். அப்போது அதுக்கு முந்தி வந்து இந்த நிறைய திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் வந்து மிரட்டி, அவர் டாக்டர் சந்திரசேகர், இவரு சந்திரசேகர் எஸ்எஸ்சி சொன்ன மாதிரி மிரட்டி கொண்டிருந்தார்கள். ஐயையோ ஏற்கனவே 10 வருஷம் 20 வருஷம் திரண்டுக்கிட்டு கிடக்கிறப்போ இவங்க வந்து நின்றுட்டு நம்மளை வெட்டி விட்ருவாங்க போல இருக்குன்னு ஒரு மிரட்சியை உண்டு பண்ணிச்சு. அப்படி ஒரு காலகட்டங்கள். ஆமாம், திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் அடித்து பெரட்டுறாங்க. அப்போ தான் அதற்கு முன்பு 70களுடைய எண்டு 80களில் அது வரும்பொழுது இந்தி படத்தில் வந்து ஷோலே என்ற ஒரு திரைப்படம், அது உலக திரைப்படத்தை ஃபுல்லாகவே திருப்பிடுச்சு, அடித்து நவுத்திடுச்சு. அதில் ஹீரோக்கள், பெரிய ஹீரோக்கள் 2 பேர் நடிச்சிருந்தா கூட ஒரு வில்லன் வந்து அடித்து தள்ளி போயிட்டான். ஆமாம், அம்ஜத் கான் என்று அந்த வில்லன் தான் மொத்த கவனத்தையும் சில இழுத்த ஒரு பர்சன்னா அது அவர் தான் பண்ணிட்டார். அப்படி ஒரு காலகட்டங்களில் ஒரு படம் பண்ணணும். என்னது அது, அது முக்கியமான படமாக போச்சு. விஜயகாந்த் என்ற புரட்சி கலைஞர் என்ற ஒரு விஜயகாந்த் வந்து நிறைய படங்களில் நடித்து ஒரு இளைஞர்கள் மத்தியில் பெரிய பிரபலமாக இருக்கப்போ அவரோட 100வது படம் வருது. அது 100வது படமும் இருக்கும். இப்போ 100வது படம் வந்து ஒரு சென்டிமெண்டலாகவே ஃபெயிலியர் ஆகும். ஆனால் இந்த படம் ஜெயிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து உலக சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவை திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்பர்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த இரு கோடுகள் இணைகிறது. எது எது? திரைப்படக் கல்லூரி மாணவர்களும் அந்த இளைஞரை ஈர்த்த அந்த விஜயகாந்த், அதுக்கு பேர் தான் கேப்டன் பிரபாகர். அது வந்து அந்த படம் வந்து பத்தாயிரத்துக்கு இளையராஜாவோட மியூசிக்கு அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, எப்பா ஐயா நீங்கள் இந்த ஷோலையில் வரக்கூடிய அளவுக்கு, அந்த ஷோலை படம் தான் அந்த சொன்னோம், ஷோலையில் வரக்கூடிய அளவுக்கு இருக்கணும்ப்பா, இருக்கணும்யா, பாட்டே வேணாங்கிறார் டைரக்டர். இல்லை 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 இல்லை, அது வந்து பாட்டும் வேணும்னு 2 பாட்டு வேணும், அது ஹீரோ இல்லாமல் வேணும். எங்கே அது உண்டா? 100 படம் நடித்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஹீரோ இல்லாமல் வரணும். என்னென்ன ஆட்டமா ஏன் இது ஆட்டமாக போட்டார்ல, அந்த மாதிரி பாட்டும். சரத்குமார் அப்போ வந்து புதுமுகம் 2வது 3வது படங்களில் இருக்கும், அவருக்கு ஒரு சாங் கொடுத்து விட்டு படத்தோடைய ஆரம்பத்திலேருந்து ஒரு 15-20 நிமிஷம் ஹீரோவே இல்லாமல் ஓடிட்டு இருக்கு படம். அப்புறம் படம் முடிஞ்சு ஒரு 15 நிமிஷம் வந்து ஹீரோ இல்லாமல் போய் இப்போ கிளைமேக்ஸ் வில்லனை வந்து செய்து விட்டால் பிடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நடக்குது. இது ஒரு என்னங்க கதையை தவிர மிச்சதெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது நியாயம்தான். ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு ஐஎஃப்எஸ், எப்போதும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை பற்றியெல்லாம் பேசி சலிச்சு முடிச்சாச்சு.
ஐஎஃப்எஸ்ஸை பற்றி அந்த காலகட்டங்கள், இப்போ எல்லாத்தையும் இழுத்துட்டாங்க, ரெவன்யூ ஆஃபீஸர் எல்லாம் இழுத்துட்டாங்க. ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் அவர் வந்து ஒரு அந்த போஸ்டிங் கொடுக்குற சத்தியமங்கலத்துக்கு போகணும் அப்படின்னு ஒருத்தருக்கு அதிகாரி கொடுக்குறான். ஐயோ என்னால் முடியாதுங்க, உடம்பு சரியில்லை, சுகரு அது இதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டோடைய எல்லா காரணத்தையும் சொல்லி கழிச்சிக்கிறாரு. இன்னொரு மனிதர் வந்து கேட்க, சத்தியமங்கலம் தான் போகணும் எனக்கு அப்படின்ட்டு. என்ன அது அங்கே போக மாட்டேன், புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிறேன், இங்கேருந்து எதுக்கு போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தைரியமாக போகிறார். யார்? அதுதான் கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் போகிறார். அது அந்த சமயத்தில் போகும்பொழுது டியூட்டி ஜாயின் பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணணும். எதுக்கு அப்படின்னா, வீரபத்திரன் என்ற பிற்காலத்தில் வீரப்பனாக அறியப்பட்டவர், அப்பையும் வீரப்பனாக தான் சொல்லப்பட்டாங்க. பேச்சு மாற போனால் கிளம்புறதுலேருந்து பிரச்சனை, வீட்டை விட்டு கிளம்புனா ஒய்ஃபு வேணாங்கிறாங்க, பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து ட்ரெயினில் போகிறாங்க, வழியில் பிரச்சனை, ட்ரெயினில் பூந்து அடிக்கிறாங்க, அந்த சோலை மாதிரி வந்து ஒடியாந்து குதிரையில் வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி எல்லாம் வர்றாங்க. பெரிய பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. ஏன் இவ்வளவு மல்லு கட்டி பிடிச்சி அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணி போக வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவருடைய இனிய நண்பர், அவர் ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், இவருடைய திருமணம், ஒரு அமைச்சரை ஏற்று திருமணம் செய்து வைத்த அவருடைய இனிய நண்பர் சரத்குமார், அவர் வந்து கொல்லப்பட்டு விடுகிறார். யார்? எந்த வீரபத்திரனினால் கொல்லப்பட்டு விடுகிறார். அதையும் கண்டுபிடிக்கணும். என்னடா அது போயிட்டே இருக்கு. ஒரு இளம் ரத்தம் போகக்கூடிய அளவுக்கு ஒரிஜினலாக இளம் ரத்தம் போன அது மாதிரி போகிறார். எப்போ 91இல் கிட்டத்தட்ட 24 வருஷம் 25 வருஷம் ஆச்சு. அந்த அந்த தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு ரிலீஸ் ஆனிச்சு. மொத்த தமிழ்நாடு ரஜினிகாந்த் விஜயகாந்த் ரஜினிகாந்த் கமலஹாசன் கொண்டாடிட்டு போய் இதை புரட்டி உருட்டி விட்டாங்க. இதில் வந்து என்னாச்சுன்னா, ராஜராஜனும் ஏ ரமேஷ்குமாரும் கேமராவை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இது தவிர என்னாச்சுன்னா, இளையராஜாவோட மியூசிக் வந்து பட்டை கிளப்பினிச்சுங்கன்னு சொல்லிட்டோம். அது மாதிரி என்னாச்சுன்னா, ஃபைட்டு வந்து சூப்பர் சுப்பராயன் இதுதான். இதில் கேப்டன் பிரபாகரனாக கேப்டனே நடிக்கிறார். அதிலிருந்து தான் அவருக்கு கேப்டன் என்று வந்துச்சு பேர். அடுத்து மன்சூர் அலிகான், அன்றைய அம்ஜத் கான் மாதிரி மன்சூர் அலிகான், அவருடைய பாடி லாங்குவேஜு, அதோடைய வேகம், விவேகம் எல்லா விஷயமும் ரொம்ப அற்புதமாக பண்ணி மொத்த அட்டென்ஷனே அதில் இந்த மாதிரி வில்லன் மாதிரி ரெண்டு ஹீரோ இருக்காங்க, ரெண்டு ஹீரோவும் தாண்டி போயிட்டு இருக்கிறாரு. அதோடைய மேனரிசமாக இருக்கட்டும். இது ரம்யா கிருஷ்ணன் அப்போது ராசி இல்லாத நடிகை என்று கொண்டு போய் அந்த தெலுங்குலேருந்து வரப்போ ஆள் கிடைக்கல. சரண்யா பொன்வண்ணன் நடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தப்போ அந்த அம்மா வந்து தவிர்த்துட்டாங்க. அது மாதிரி கரிகாலன் என்ற ஒரு நடிகர், அவர் திரைப்படக் கல்லூரி மாணவர், செல்வமணியோடைய ஆர்கே செல்வமணி இயக்குனர், அவருடைய நண்பர், அதையும் வந்து தவிர்த்துட்டாங்க. அப்போது எனக்கு I want Veerappan அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அடித்து நவுத்தி பண்ணாங்கன்னா, இன்றைக்கி திருப்பி ரீரிலீஸ் பண்ணக்கூடிய படங்களில் வருது. இந்த திரையிட போகிறாங்க, வந்துடும். இன்றைக்கி அது வந்து அது ஏற்கனவே உள்ள தமிழ் திரையுலகோட சாதனையை படைக்க போகுதா, ஏற்கனவே பாட்சா மற்ற திரைப்படங்களில் வந்ததை விட கடுமையாக பாதிக்க போகுதாங்கிறது வேறு லெவல். இதை குடும்பத்தோடையும் பார்க்கலாம். அன்னைக்கும் குடும்பத்தோடு கொண்டாடினார்கள். டிவி ரேடியோலாம் போட்டால் கூட இன்றைக்கி அந்த எஃபெக்ட் தியேட்டரிக்கல் எஃபெக்டாக டிடிஎஸ் கொடுத்தாங்க பாருங்கள். குடும்பத்தோடு போய் குது குளிக்கலாம், பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.